தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். தமிழக வெற்றிக்கழகம் ஒரு தனித்துவமான கட்சியாக வளர்ந்து கொண்டு உள்ளது. இப்போ வந்து இப்போ மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் அவர்கள் மற்ற கட்சிகளைப் போல் அல்லாமல் தனித்துவமாக செயல்பட்டு வருகிறார்கள். எந்த ஒரு பந்தாவும் இல்லாமல், எந்த ஒரு அலட்டலும் இல்லாமல், ஆரவாரம் இல்லாமல் அவரவர்கள் கடமையை சரியாக செய்து கொண்டு வருகிறார்கள். தளபதி என்ன உத்தரவு பிறப்பித்தாரோ அதை கடைபிடித்து வருகிறார்கள். ஏன்னா வந்து தளபதி ஒன்று ஒரு மேடையில் சொன்னார். அது எதுக்காக அதை சொன்னார்னா, யாரோ சூப்பர் ஸ்டார்னு சொல்லி யாரோ அதை விமர்சித்து யாரோ அதை பேசி இப்படியெல்லாம் சுற்றி சுற்றி விளம்பரங்கள் நடந்தது. அப்பொழுது தளபதி ஒரு பேட்டியில் சொன்னார், ஒரு மேடையில் என்ன சொன்னார்னா, அதாவது ஸ்டார்கள் எல்லாம் நான் கிடையாது, ஒரு ஸ்டார் தான், மற்றபடி ஒரு இப்படி ஒவ்வொரு நடிகர்களாக சொல்லி கொண்டு வந்து நான் வந்து மக்கள் எதை சொல்கிறார்களோ எதை நினைக்கிறார்களோ அதை நிறைவேற்றுகின்ற தளபதியாக நான் இருப்பேன் என்று தான் அவர் சொல்லுகிறார். அப்போ அதுக்கு பொருள் என்னவென்றால், நான் ஒரு மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு சேவகன்தான் என்றுதான் அது பொருத்தம். அதுபோலத்தான் காரைக்குடி மாவட்டம் டாக்டர் பிரபு அவர் வந்து நல்ல ஓரளவு செல்வாக்கு மிக்க மனிதர். ஆனால் வந்து அந்த மாவட்டத்தில் என்னென்ன பணிகள் இருக்கின்றதோ அதை உடனே நேரடியாக சென்று அந்த பணியை முடிக்கின்றார். மக்களோடு மக்களாக சந்திக்கின்றார், மக்களை சந்திக்கின்றார், அவர்கள் பிரச்சனையை கேட்டு அதற்கு தீர்வு காண்கின்றார். ஆனால் இதை விட ஒரு ஆச்சரியமான ஒரு செ செயலை தனித்துவமாக செய்து காண்பித்துள்ளார். ஒரு கோயில் திருவிழா நடந்துள்ளது. அந்த கோயில் திருவிழாவில் கூட்டங்கள் அதிகமாக வந்து போயிருக்கின்றது. ஆனால் வந்து அந்த கோவிலை சுத்தம் செய்யும் பணியை மற்ற யாரும் செய்யவில்லை. அவரே வந்து நம்ம கட்சி தோழர்கள் அனைவரும் சேர்ந்து அவர் தலைமையில் அவர் கையில் கிளவுஸ் மாட்டிக்கொண்டு ஒரு முகக்கவசம் கூட போடாமல் இறங்கி வேலை செய்திருக்கின்றார். அனைத்தையுமே அந்த குப்பைகளை எல்லாம் அகற்றி அந்த குப்பைகளை ஒன்று கூட்டி அதை அள்ளி சாக்கில் போட்டு நம்ம தோ கட்சி தோழர்களும் தொண்டர்களும் அனைவரும் அதை எடுத்துக்கொண்டு அது குப்பை எங்கே போடப்படுமோ அங்கே கொண்டு போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் இறங்கி வேலை செஞ்சிருக்கார். அவருக்கு வந்து நம்ம நன்றியையும் பாராட்டையும் மனதார தெரிவிக்க வேண்டிய கடமையில் உள்ளோம். ஏன்னா வந்து இப்போ வந்து நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்கன்னா அதற்கு முதல் உதாரணமாக இவர் இருந்திருக்கின்றார். தளபதி எப்படி ஒரு உச்ச கேரியரை விட்டுவிட்டு மக்கள் பணி செய்ய வருகிறாரோ அதை அதை போல ஒரு அறையில் இருந்து கொண்டு மருத்துவம் செய்து கொண்டு அந்த தொழிலை மட்டுமே செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல், அதை டாக்டராக இருந்தாலும் ஒரு மக்கள் பணியை நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு அந்த களத்தில் இருந்து அந்த வேலைகளை எல்லாம் செய்து கொண்டு வருகிறார். அவர் உண்மையிலேயே பாராட்டக்கூடியவர். இதுபோல தமிழகத்தில் நியமிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நியமிக்கப்பட்டுள்ள அனைத்து மாவட்ட செயலாளர்களும் செயல்புரிந்தால் தமிழகம் எப்படி இருக்கும் நினைத்து பாருங்கள். என்ன அழகாக நடக்கும், நிர்வாகம் என்னென்ன வகையில் நடக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அந்த அளவுக்கு அவர் இறங்கி வேலை செய்து கொண்டு வருகிறார். அந்த ஒரு பணியும் இல்லை, இன்னும் நிறைய பணிகள் நேரடியாக செல்கிறார். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். ஒரு மருத்துவராக இருந்தால் இப்பொழுது ஒரு கிராமத்தில் வந்து இப்போ காய்ச்சல், தலைவலி, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி இருந்தால் அவர் வந்து ஒரு காசு கூட வாங்காமல் அந்த இடத்துல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு அவர் இருப்பார் என்று நாம் நம்புகிறோம். அதனால் தான் இந்த வீடியோவை முக்கியமாக அவரை பற்றி நான் போடுவதற்கு காரணம், இவரை உதாரண உதாரணமாக வைத்து மற்ற மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் செயல்பட வேண்டும். அதற்காகத்தான் நான் இந்த வீடியோ வீடியோவை பதிவிடுகிறேன். தளபதி வந்து அவர் வந்து மக்கள் சேவகர் தான், மக்களுக்கு சேவை புரியவராகத்தான் வந்திருக்கின்றார். அதே மாதிரி இவரும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த டாக்டர் பணி செய்துள்ளார், மாவட்ட செயலாளராக உள்ளவர். அதே போல அனைவரும் அப்படியே அந்த வழியிலேயே செல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. அவருக்கு அனைவரின் த வெ க கட்சி அனைவரின் சார்பாக நாம் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். மற்றபடி நான் வந்து இந்த வீடியோவை போட்டு வருகிறேன். அதாவது தளபதியை பற்றி, மக்களுடைய பிரச்சனையை பற்றி எனக்கு தெரிந்ததை நான் வீடியோவாக பதிவிட்டுக் கொள்கிறேன். இப்போ நம்ம கட்சி தோழர்களும் சரி, மற்றபடி இந்த வீடியோவை பார்க்கின்ற அனைவரும் சரி, நீங்கள் வந்து அதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆளுங்கிறத அழுத்தி இந்த இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆதரவு கொடுத்தால் நான் மக்களிடம் உள்ள பிரச்சனைகளை, இந்த அந்த சமூக பிரச்சனைகளை எடுத்து நான் உங்களிடம் சொல்வதற்கு எனக்கு வசதியாக இருக்கும். இந்த முன்னோர் வழி சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தருவீர்கள் என்று நம்புகிறேன். வணக்கம்.